துருக்கி ஆசிய கண்டத்தையும் ஐரோப்பாவையும் இணைக்கக்கூடிய ஒரு நாடு, கருங்கடலோட நுழைவாயில கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நாடு. அது மட்டும் இல்லாம மிடில் ஈஸ்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு, இல்ல காசா, பாலஸ்தீன், ஹமாஸ், ஹெஸ்புல்லா இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டுனா இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு நாடு, இந்தியா பாகிஸ்தான் விஷயத்துல இந்தியாவுக்கு எதிராக ஒரு நிற்கக்கூடிய ஒரு நாடு, நாட்டோவில் ஒரு முக்கியமான நாடு. இந்த மாதிரி பல விஷயங்களை துருக்கி நம்ம சொல்லலாம். ஆனால் துருக்கியோட இன்னைய முகத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சில வருடங்களுக்கு முன்னாடி, இல்லைன்னா உலகப்போருக்கு முன்னாடி 1515வது செஞ்சுரியிலிருந்து 20th century வரைக்கும் இந்த துருக்கிக்கு இருந்தது இன்னொரு முகம், அதுதான் the great Ottoman empire. இது முதலாம் உலகப் போருக்கு அப்புறமா வீழ்த்தப்பட்டு 1923 துருக்கின்ற ஒரு புது நாடு உதயமாகுது. ஆனா சமீபத்தில் சிரியாவில் துருக்கி பேக்டு மிலிட்டன் குரூப்ஸ் எப்போ அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்தாங்களோ திரும்பவும் அதே மாதிரி ஒரு நியூ ஒட்டோமன் எம்பையரை இந்த துருக்கி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கான அந்த சான்சஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு ஆதாரமாக எர்டோகனோட ஒரு பழைய ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ ரொம்ப வைரல் ஆகுது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இதில் சிரியாவுக்கு என்ன வேலை, இஸ்ரேலுக்கு என்ன வேலை, அமெரிக்கா இது எப்படி அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க, அமெரிக்கா எப்படி நேரடியாக துருக்கி அடிக்க ட்ரை பண்ணுவாங்க, இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சம்திங் புதுசாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்து என்னடா இது ஹேர் ஸ்டைல்னு கேட்டிருந்தீங்க. பொதுவாக வந்து நான் சொல்கிற விஷயத்த கேட்காத ரெண்டு நபர்கள் தான். ஒன்று நம்மளோட சேனலோட சில சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னொன்று எனக்கு ரெகுலராக முடிவெற்ற என்னுடைய பார்பர் அண்ணா. நான் சொல்கிறதை எப்பயுமே காதில் வாங்க மாட்டார். அதே மாதிரி தான் இந்த தடவை சிறப்பான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. ஸோ ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ், வேறு வழி இல்லை. நான் சொன்னது ஒன்று, அவர் செஞ்சது ஒன்று. So back to the point. Syria, Turkey, America, Israel, Lebanon, இந்த எல்லா நாடுகளும் இல்லை நான் இந்த பேரெல்லாம் சொன்னேன்னா எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். சிரியாவில் சிவில் வார் நடந்து முடிஞ்சிருச்சு. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் ஒரு பெரிய போரானது போய்கிட்டே இருக்கு. அமெரிக்கா சிரியாக்குள்ள இருக்காங்க. இதுக்கு நடுவில் ரஷ்யா சிரியா விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துலேயும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு பேரை பார்த்தோன்னா துருக்கி, துருக்கி, துருக்கி. இந்த ஒரு பேர் மட்டும்தான் இந்த எல்லா பிரச்சனையிலையும் காமனாக இருக்கும். துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு மேஜரான ரோல் பிளேயர். ஏஷியன் காண்டினென்ட்ல இவங்களுக்கு பெருசாக எதுவும் இன்வால்மெண்ட் இல்லை, இல்லை ஏஷியன் பொலிட்டிக்ஸில் இவங்களுக்கு மேஜராக எதுவும் ஒரு பிரச்சனை இல்லைனாலும் மிடில் ஈஸ்ட், மெடிடேரியன் கடல் பகுதி, ரஷ்யா உக்ரைன் போர்னு வரப்போ இவங்களுக்கான ரோல்ன்றது அதிகம். இவங்களுக்கு ஏசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் இன்ட்ரெஸ்ட்னா இந்தியா பாகிஸ்தான் மட்டும்தான். அதில் 99.9% இவங்க இந்தியாவுக்கு ஃபேவராக நின்னது கிடையாது. ஏதாச்சும் ஒரு டிஃபென்ஸ் டைஸ் மோஸ்ட்டாக இந்தியாவுக்கும் துருக்கிக்கு நடுவில் மேஜர் டிஃபென்ஸ் டீல் எதுவும் கிடையாது. துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்டப்பெல்லாம் இந்தியா வந்து ஒரு மேஜர் ரோல் பிளேயராக இருந்தாங்க, ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸை கொடுக்கறதில்ல. ஆனால் அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே இந்த காஷ்மீர் பிரச்சனை ஐநா சபையில் திரும்ப வந்தப்போ நேரடியாக இந்தியா மேலே கிரிட்டிசிசம் வச்சாங்க. ஸோ இதுதான் துருக்கியோட ரோல் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில். ஆனால் இவங்களோட அந்த மிடில் ஈஸ்ட் ரோல்ன்றது ரொம்ப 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 வேறுபட்டது. இதுக்கான காரணங்கள்லாம் நம்ம அலசி பார்க்கணும். ஸோ இதை பாஸ்ட் கூட நம்ம கொஞ்சமாவது ஒத்து போனால் நம்ம ரொம்பவே டைம் ட்ராவல் பண்ணி பின்னாடி போயாகணும்னு சொல்லலாம். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு துருக்கியும் இஸ்ரேலும் எதிர் எதிர் திசையில் நின்னாலும் ஒரு காலகட்டத்தில் Libya, Egypt, part of South African continent, இன்னைக்கு மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய சிரியா, ஈராக், ஈரானோட சில பாகங்கள், இது எல்லாமே ஒட்டமன் எம்பையர்ல ஒரு காலகட்டத்தில் இருந்தது தான். இவங்களோட அந்த வளர்ச்சின்றது 13 14ஆம் நூற்றாண்டுகளில் ஆரம்பிச்சு 16 17 நூற்றாண்டுகளில் ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன் இன்னைக்கு கிரீமியா இருக்கக்கூடிய பகுதி, ரஷ்யாவோட அந்த ராஸ்டோவ் ரீஜியன், இது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் துருக்கியோட அந்த ஒட்டமன் எம்பையர்ல ஒரு பகுதியாக இருந்தது தான். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு பேரரசு, ஒட்டமன் பேரரசுன்னு இதை சொல்லுவாங்க. அவங்க முதலாம் உலக போருக்கு அப்புறமா வீழ்த்தப்படுறாங்க. துருக்கின்ற ஒரு நாடே 1923 தான் உருவாக்கப்பட்டது. மற்ற நாடுகளுக்குன்னு தனித்தனி வரலாறுகள் இருக்கிறது பார்க்குறோம். ஆனால் இன்னைய வரைக்கும் இந்த துருக்கின்ற ஒரு நாடு உருவானாலும் அவங்களுக்குள்ள இருக்க ஒரு பெரிய இயக்கம், இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறிக்கோள் என்ன தெரியுமா? எப்படியாச்சும் இந்த ஒட்டமன் எம்பையரை ப்ராக்டிக்கலாக நம்மளால் பிடிக்க முடியலனாலும் இந்த இடத்துல ஒரு நாடு இன்னொரு நாடை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று, நேரடியாக இப்போ ரஷ்யா உக்ரைன் சண்டை நடக்கிற மாதிரி அவங்களோட கண்ட்ரோலுக்கு இவங்களை எடுத்துகிட்டு வந்து ஃபிசிக்கலாக அவங்களோட பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி இல்லையா மற்ற நாடுகளுக்குள்ளே நடக்கிற மாதிரி இப்போ அமெரிக்கா ஐரோப்பிய யூனியனை அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே வச்சிருக்காங்க, இல்லை நாட்டோவில் இருக்கக்கூடிய 32 நாடுகளை ஆல்மோஸ்ட் அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே வச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க செய்ய வேண்டியது இருக்கும். இது இன்டைரக்டாக அந்த நாடுகளை கண்ட்ரோல் பண்ணி இவங்களோட ரூலு இல்லை இவங்களோட ஐடியலிசமை அவங்க மூலியமாக ஸ்ப்ரெட் பண்ணுறது. இது ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இப்போ துருக்கி இந்த ரெண்டாவது ஆப்ஷனை எடுக்கிறாங்க. நம்ம வந்து நேரடியாக அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலனாலும் அவங்கள சைக்காலஜிக்கலாகவும் சரி இல்லை இன்டைரக்டாகவும் சரி நம்மளோட கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணும். சிரியாவில் நடந்த பிரச்சனை இதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. 2016 துருக்கியோட அதிபர் எர்டோகன் அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசுவார். அப்போ அவர் பேசுகிறப்போ நியோ ஆட்டோமன் எம்பையரை பற்றி ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருப்பாரு. அதோட கிளிப்பை நான் கீழே கொடுக்குறேன், ஏன்னா அதை நம்மளோட வீடியோவில் வைக்க முடியாது. அதெல்லாம் நிறைய காப்பிரைட்ஸ் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதோட கிளிப், அது சம்மந்தப்பட்ட ஆர்டிகளோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு பாருங்க. அதில் அவர் என்ன பேசியிருப்பார்னா, வரலாறுகளில் நமக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான இடம் இருக்குது, இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. நம்மளோட ப்ரைடை, நம்மளோட அந்த பழைய எண்ணங்களை நம்ம கண்டிப்பாக திரும்ப அடைஞ்சே தீருவோம். நம்மளோட ஐடியாலஜி, அதே மாதிரி நம்மளோட பகுதிகள் நமக்கு சொந்தமானது, அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம சேரும்னு ஒரு சின்ன பிள்ளையார் சுழி அந்த இடத்துல போட்டு விட்டுருப்பாரு. இப்போ நடந்துட்டு இருக்க சிரியன் சிவில் வார் வரைக்கும், இல்லை லிபியாவில் நடந்த அந்த பிரச்சனை வரைக்கும் இதே தான் எதிரொலிச்சிட்டு இருக்கு. அதுக்கான காரணங்களை நம்ம பார்ப்போம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம சிரியாவில இருந்தே ஆரம்பிப்போம். இல்லை வேண்டாம், லிபியாவில இருந்தே பார்த்துட்டு வரலாம். ஏன்னா அப்போதான் இப்போ கரண்டான சிரிய நிலைமை கூட அது போகும். லிபியாவில் சிவில் வார் ஆனது ஏற்படுது. இப்போ லிபியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்க தனியாக இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் மேரிடைம் ரூட் வழியா, இந்த மெடிடேரியன் கடல் பகுதி வழியா நேரடியாக துருக்கிக்கு உங்களுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் ஆனது ஏற்படுத்தப்படணும். அதுதான் துருக்கியோட எண்ணம். ஏன்னா அப்போதான் லிபியாவை மையப்படுத்தி மெடிடேரியன் கடல் பகுதியில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடல் வணிகத்தையும் இவங்களால கண்காணிக்க முடியும். அதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்றேன். லிபியாவை பொறுத்த வரைக்கும் லிபியாவோட சிவில் வார், அந்த இடத்துல உள்நாட்டு போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா இதே மாதிரி தான் சிரியாவில் இப்போ என்ன மாதிரி பிரச்சனை நடந்தோ அதே மாதிரி ரஷ்யா எதிர் திசையில நின்னாங்க, துருக்கி எதிர் திசையில நின்னாங்க. இவங்க ரெண்டு தரப்புக்கு நடுவில் இவங்க பேக்டு ஃபோர்ஸஸ்க்குள்ள ஹெவி கிளாஷஸ் ஆனது போகும். இந்த நேரத்தில் தான் லிபியா கூட சேர்ந்து துருக்கி ஒரு மிகப்பெரிய பிளானை கொண்டு வராங்க. இவங்க ரெண்டு நாட்டுக்கு நடுவில் துருக்கி லிபியா எக்கனாமிக் காரிடார். இது என்னன்னா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடைப்பட்ட அந்த கடல் பகுதி இருக்குல்ல, கிரீஸோட கடல் பகுதி இதுல கொஞ்சம் அடக்கும். அந்த ரெண்டு கடல் பகுதியும் சேர்த்து வச்சு இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுக்கிறது, அதை இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள ஷேர் பண்றது, கேஸ் பைப் லைன் மூலமா துருக்கியில இருந்து இயற்கை எரிவாயுக்களை இந்த நாட்டுக்கு கொடுக்கறதுன்னு ஒரு மல்டி பில்லியன் டாலர் ப்ராஜெக்டா இதை துருக்கி கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஆனா இதுல மேஜரான சிக்கல் எந்த இடத்துல தெரியுமா? இப்போ I2U2ன்னு ஒரு குரூப் இருக்கு. இது என்னன்னா அமெரிக்கா, இந்தியா, UAE, Israel இந்த நாலு நாடுகளுக்கு மத்தியில எக்கனாமிக் காரிடார் இல்லை எக்கனாமிக் சம்பந்தப்பட்டமா உருவாக்கப்பட்ட ஒரு குரூப். இந்தியாவிலிருந்து பார்ட் ஆஃப் இஸ்ரேலையும் இந்தியாவிலிருந்து UAE, Israel part of European யூனியனை அமெரிக்கா கூட ட்ரேட் மூலயமா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம்னு சொல்லலாம். இதுக்கு இந்த துருக்கியால ஒரு போடப்பட்ட ஒரு முட்டுக்கட்டை இல்லை துருக்கியால ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிக்கல்னா இந்த மெரிடைம் டீல சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இது பாஸ் ஆகக்கூடிய பகுதிகள் இல்லை இஸ்ரேல்ல இருந்து இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாடுகள்ல இருந்து மெடிடேரியன் கடல் பகுதி வழியா என்னெல்லாம் ட்ரேட் நடக்குதோ அது எல்லாம் இந்த ஒரு ஜோனுக்குள்ள தான் வரும். இந்த ஒரு ஜோனுக்குள்ள வர்றதுனால இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடைப்பட்ட அந்த கடல் பகுதின்றதுனால இவங்களோட கன்சர்ன்றது வேணும். துருக்கி இல்லாமல் இந்த டீலை முடிக்க முடியாது, இல்லை துருக்கியோட உதவி இல்லாமல் இந்த வழியை நம்ம கொண்டு வர முடியாது, இதை ஆக்சஸ் பண்ண முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு அந்த இடத்துல கொண்டு வரதுக்கான முயற்சிகளை துருக்கி பண்ணாங்க. இது ஒரே ஒரு சம்பவம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் சைப்ரஸ்ல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்போ அது யாரோட கண்ட்ரோலில் இருக்குன்றது தெரியும். இப்போ வரைக்கும் இன்டைரக்டா காலனி ஆதிக்கம் இருக்கு, இல்லை இன்டைரக்டா ஒரு காலனியை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது துருக்கியை சொல்லலாம். ஏன்னா சைப்ரஸ்ல இருக்கக்கூடிய அந்த நார்த்தன் பகுதிகளை TRNCன்னு சொல்லக்கூடிய Turkish Republic of Northern Cyprus அந்த ஒரு அமைப்பினர் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டா அனௌன்ஸ் பண்ணி துருக்கி மட்டும்தான் அதுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான இல்லை துருக்கி மட்டும்தான் அதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த நாடுகளுமே அதை ரெக்கக்னைஸ் பண்ணலை. இப்போ வரைக்கும் ஒரு ஆக்குபைட் டெரிட்டரியாக தான் அது இருக்கு. ஸோ துருக்கியை பொறுத்த வரைக்கும் இன்னை வரைக்கும் இதே மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் ஒட்டோமன் எம்பையர் தான் சொல்லலாம். லாஸ்ட்டாக தான் சிரியா. ஈராக்கில் இல்லை ஈரானில் அவங்களோட இன்வால்மெண்ட்ன்றது இப்போ சமீபத்தில் மேஜராக எதுவும் கிடையாது. ஆனால் சிரியாவில் 2016ல இருந்து இவங்களோட நேரடி இன்வால்மெண்ட்ன்றது இருக்குது. அதுலேயும் இப்போ நடந்துச்சுல்ல அந்த கவுண்டர் அஃபென்சிவ், இது உண்மையிலே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், சகுனி ஆட்டத்தை வந்து துருக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து உண்மையிலே துருக்கியோட ஒரு பக்காவான கேம் பிளான். இதில் அமெரிக்காவும் வின்னரும் கிடையாது, இஸ்ரேலும் வின்னர் கிடையாது, ரஷ்யாவும் வின்னர் கிடையாது. The real game changer இல்லை the real game வின்னர்னா துருக்கி தான் சொல்லியிருப்பேன். அதை நிறைய நண்பர்கள் வந்து சில பேர் வந்து இல்லை ப்ரோ துருக்கி வந்து இதை விட இன்னும் பெருசாக பிளான் பண்ணுறாங்க, சில பேர் வந்து இல்லை இஸ்ரேல் தான் இதில் ரியல் கேம் வின்னர்னு சொன்னாங்க. ஆனால் நான் இப்போவும் ஒரு விஷயத்தை அடித்து சொல்கிறேன், இஸ்ரேல் வந்து ஒரு சில பகுதிகள் அந்த இடத்துல பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த ஹர்மன் மவுண்டன் மொத்தமாக பிடிச்சிட்டாங்க. கோலன் ஹைட்ஸ்ன்றது அவங்களோட கண்ட்ரோலுக்கு பஃபர் ஜோன்றதையும் தாண்டி கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. ஆனால் இந்த சிரியாவை பொறுத்த வரைக்கும் ரியல் வின்னர்னா துருக்கி மட்டும்தான். அதை யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அதுக்கான காரணங்கள் என்னென்னு தெரியுமா? ஒட்டோமன் எம்பையரில் சிரியான்றது ஒரு முக்கியமான பகுதி. அது மட்டும் இல்லாமல் சிரியாவுக்குள்ள குர்தின போராளிகள் அதிகமாக இருக்காங்க. இந்த SDF பொறுத்த வரைக்கும் நேரடியாக அந்த குர்திஷ் ஒர்க்கர்ஸ் பார்ட்டிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள், அவங்களால துருக்கிக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்றப்போ இதுக்காக மட்டும்தான் இவங்க உள்ளே வந்திருக்காங்க. SDF control பண்ணுறதுக்காகவும் SNA இந்த HTSோட ஆதரவு படையாக இருக்க சிரியன் நேஷனல் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் தான் இவங்க துருக்கி உள்ளே வந்திருக்காங்கிற மாதிரி தெரியும். ஆனால் காரணம் அது மட்டும் கிடையாது. இப்போ சிரியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நேரடியாக அது துருக்கியோட ஆட்சி நடக்கிற மாதிரி தான். இப்போ ஆல்ரெடி அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலும் துருக்கியும் எப்போ வேணால் மோதிக்கலாம். இப்போ இஸ்ரேலோட படைகள் ஒரு 7லேருந்து 13 கிலோமீட்டர்கள் உள்ள வரப்போ வேற வழி இல்லை, துருக்கி அவங்கள ரெசிஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி ரெசிஸ்ட் பண்ணுறப்போ அந்த இடத்துல துருக்கி பேக்டு குரூப்ஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் மேஜரான ஒரு யுத்தத்தை கொண்டு போய் சேர்க்கலாம். இதுவே நமக்கு ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குல்ல. இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் பிரச்சனை வந்துதான் அமெரிக்கா யார் பக்கம் நிற்பாங்க? இஸ்ரேல் க்ளோசஸ்ட் அலை, துருக்கி நாட்டோவோட ஒரு மெம்பர். இங்கே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண போனால் துருக்கி அங்கே நாட்டோவில் கை வைப்பாப்ல. இப்போ துருக்கிக்கு சப்போர்ட் பண்ண போனால் இஸ்ரேல் விட மாட்டாங்க. ஏன்னா இஸ்ரேல் இல்லாத ஒரு பொலிட்டிக்ஸ், இஸ்ரேல் இல்லாத அமெரிக்காவோட அரசியல்ன்றது இப்போதைக்கு நடக்காது, நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ ரெண்டு பக்கமும் இந்த இடத்துல அமெரிக்கா பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இதில் துருக்கிக்கு இன்னொரு மேஜர் அட்வான்டேஜ் என்னன்னா, கருங்கடல், ரஷ்யா உக்ரைன் போர். அமெரிக்கா கொஞ்சமாக இஸ்ரேல் பக்கம் போயிட்டாங்க, இல்லை அமெரிக்கா கொஞ்சமாக துருக்கி விட்டு விலகிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்தபடியாக நேரடியாக அந்த இடத்துல தான் கை வைப்பாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு இதில் வர காலத்தில் பெரிய ஒரு சிக்கலானது இருக்கு. ஸோ அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஃபேவராக நின்றுட்டாங்கன்னா துருக்கிக்கு இதில் இன்னொரு அட்வான்டேஜும் இருக்கு. ஏன்னா இப்போ SDF controlled பகுதிகள் இருக்குல்ல, அது நார்த்தன் சைடில் துருக்கியோட பார்டரில் இருக்கக்கூடிய சில பகுதிகளும் இருக்கு. அதில் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? துருக்கி கூடிய சீக்கிரத்தில் ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவை இந்த SDF மேலே பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஆஸ்திரியாவோட பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேசுகிறப்பவும் இல்லை சில அன்னேம்டு அமெரிக்கன் அஃபிஷியல் சொல்கிறப்பவும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணது ஒன்றே ஒன்று தான். துருக்கி இந்த இடத்துல சீரியஸ் செட் ஆஃப் ஈவெண்ட்ஸை அமெரிக்கன் பேக்டு SDF மேலே பண்ணுவாங்க. ஆல்ரெடி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதிபர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. அமெரிக்காவோட அதிபர் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ட்ரம்ப் ஆஃபீஸ்க்கு வரதுக்குள்ள ரஷ்யா எப்படி லேண்ட் கெயின்ஸை பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அதே மாதிரி துருக்கி இந்த இடத்துலையும் பண்ண ஆரம்பிப்பாங்க. துருக்கி இந்த மாதிரி ஒரு ரோலை ப்ளே பண்ணுறது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக பேக் பண்ணுவார் துருக்கி. அப்படி பண்ணுறதுக்கு முன்னாடி சிரியாவுக்குள்ள ஒரு சீஸ்ஃபயர், ஏன்னா 4 நாள் சீஸ்ஃபயர் பற்றி நம்ம பேசியிருப்போம். SNAவுக்கும் SDFக்கும் நடுவில் ஒரு 4 டேஸ் சீஸ்ஃபயர் ஆனது இந்த அலப்போ நகரத்தை சுற்றி ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னு. ஆனால் அந்த சீஸ்ஃபயரில் 2 நாள் கூட அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடியல. அதுக்குள்ளே சீஸ்ஃபயர் வயலேஷன் ஏற்பட்டு நிறைய இடத்துல ஃபைட் ஆனது ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இவங்க எந்த அளவுக்கு லேண்டை புஷ் பண்ணி துருக்கி பார்டரை விட்டு இந்த SDF எந்த அளவுக்கு பின்தள்ளி கொண்டு வராங்களோ அது துருக்கிக்கு ஃபேவராக முடிஞ்சிடும்.
துருக்கிக்கு ஃபேவராக முடிஞ்சிருச்சுன்னா அவங்களால தீவிரவாதிகளாக அடையாளப்படுத்தப்படுற அந்த SDF இருக்கட்டும், இல்லை குர்தின போராளிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் அவங்க பார்டரை விட்டு தள்ளி வைக்க முடியும். நேரடியாக சிரியாவை இவங்களோட கண்ட்ரோல் கூட எடுத்துகிட்டு வரது மட்டும் இல்லாமல் இவங்க யாரை ரொம்ப போட்டு அடக்கணும் இல்லை யாரை ரொம்ப சப்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள அந்த அவுட் ஆஃப் the லைன்லேயே வைக்க முடியும். இன்டெரக்டாக அந்த ஒட்டோமன் எம்பையர் இவங்க ரீபில்ட் பண்ண முடியும். இதுதான் துருக்கியோட ஒரு மேஜர் பிளான். சைக்காலஜிக்கலாக அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்க போகிறதே இஸ்ரேல் தான். ஸோ இஸ்ரேல், துருக்கி, அமெரிக்கா இந்த ட்ரையாங்கிள் பிரச்சனை வரப்போகிற நாட்களில் ரொம்பவே சூடு பிடிக்க போகுது. பார்ப்போம் அமெரிக்கா இதில் என்ன பண்ணுறாங்கன்னுட்டு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.